இது நாலாவது வருஷம். முதல் வருஷம் மாரத்தான் வந்து நம்ம மணிமகால்லேருந்து தொடங்குச்சு. அதுக்கு நம்மளோட அன்பு சகோதரர் என்னவின் ஐவின் ட்ராக், சாரி, ஐவின் ட்ராக்கோட வெற்றியாளர்னு கூட சொல்லலாம். பல பேர்த்த உருவாக்குன அன்பு தம்பி அழகேசன் நல்லபடியாக இருந்து முதல் வருஷம் எங்களுக்கு நடத்தி கொடுத்தார். ரெண்டாவது வருஷம், அந்த முதல் வருஷம் நடத்தினது வந்து போதைப் பொருள் ஒழிப்புக்காக மாரத்தான் நடத்தினோம். ரெண்டாவது வருஷம் ஜென்ரல் ஈக்குவாலிட்டின்னு சொல்லி ஆணும் பெண்ணும் சமம் நடத்தினோம். மூணாவது வருஷம் ஒன்று நடத்தினோம். இப்போ நான்காவது முறையாக வர டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் காலேஜ் ரோடு சௌடாம்பிகா மண்டபத்திலேருந்து 10 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணி இந்த மாரத்தானை தொடங்க இருக்கோம். மூணு கேட்டகரியாக இருக்குது. ஸ்கூல் பாய்ஸ் கேர்ள்ஸ் ஒரு கேட்டகரி, காலேஜ் பாய்ஸ் கேர்ள்ஸ் ஒரு கேட்டகரி, அது போக ஜென்ரலாக ஆண்கள் பெண்கள்னு மூணு கேட்டகரியாக ஓடுறாங்க. இதில் ஃபஸ்ட்டாக வர்ற ஸ்கூல் பாய்ஸுக்கு 10,000, கேர்ள்ஸுக்கு 10,000 முதல் பரிசு. செகண்டாக வர்ற பாய்ஸுக்கு 5,000, கேர்ள்ஸுக்கு 5,000 செகண்ட் ப்ரைஸு. தேர்டாக வர்ற பாய்ஸுக்கு 3,000, கேர்ள்ஸுக்கு 3,000. இப்படி ஒவ்வொரு கேட்டகரியிலுமே ரெண்டு ரெண்டு ப்ரைஸ் இருக்குது. அது போக கோப்பை இருக்குது. கலந்துக்கிற எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட்.